மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆம் பிரியமான தேவச்சனமே, ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமா நிறைவேறப்பட்ட இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பற்றி இந்த நேரத்துல கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமானதாய் காணப்பட்டது. அவர் கன்னி வயிற்றில பிறந்து அதிசயத்தை செய்கிற தேவனாய் காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, பிதாவானவர் அவருடைய மகிமையினால கிறிஸ்து இயேசுவை இந்த உலகத்திற்கு நமக்காக கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்றைக்கு அநேக நோய்கள், இருள்கள், பிசாசுடைய கிரியைகள் எல்லாவற்றையும் நமக்கு ஆண்டவர் அதிகாரத்தோடு அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது ஒரு புதிய விடுதலை கர்த்தர் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். ஒருவேளை இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில அநேக இருள் காணப்படலாம், அநேக போராட்டங்கள் காணப்படலாம். இதுக்கு எப்படி ஒரு விடை கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டு நீங்க அழுது கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பிறந்தது மகனே மகளே உனக்காகத்தான், உன் கண்ணீரை துடைப்பதற்காகத்தான், உன் இருளை போக்குவதற்காகத்தான், உன் கூடவே இருப்பதற்காக தான் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று என்னுடைய பிறப்பு என்று ஆண்டவர் சொல்றார். இந்த வார்த்தையை ஆண்டவர் மத்தேயுல சொல்லிட்டு அதை கீழே சொல்றாருங்க, மனம் திரும்புங்கள் என்று இயேசு அங்க பிரசங்கிக்க தொடங்குறாருங்க. அப்ப பாருங்க, ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு, ஒரு வெளிச்சமா நான் வந்திருக்கிறேன், நானே வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறேன். நீங்க இப்பொழுதே மனம் திரும்பி நீங்க என்னிடத்துல வரும் பொழுது உங்களுக்கு ஒரு நான் இளைப்பாறுதலை கொடுப்பேன், உங்களுடைய சூழ்நிலை மாறும் என்று உனக்காக எனக்காக இந்த உலகத்துல பிறந்த இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிற வார்த்தையாய் காணப்படுகிறார். அவர் பிறப்பு நமக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறதுங்க. அவருடைய பிறப்பு நம் இருளை போக்குகிறதா இருக்கிறது. இன்னைக்கு எத்தனை விதமான இருள வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தனிமையில என்ன பேசுறதுன்னு தெரியாம கூட நம்ம பேசி அழுது கொண்டிருக்கிறோம். இருளை பார்த்தா பயம், தனிமையாய் போனா பயம், கடன் பிரச்சனைனால பயம், குடும்ப சூழ்நிலைகளை நினைச்சு பயம். இப்படி அநேக சூழ்நிலைகளை உடைப்பதற்காக தான் கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தார். இன்றும் நம்மளோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் உரைக்கிற வார்த்தையா இருக்கிறது. இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இன்று இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்க விசுவாசிங்க. உங்க இருளை இயேசு கிறிஸ்து உடைக்கிற தேவன், நன்மை செய்கிற தேவன், வெளிச்சம் கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றை விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். அன்புள்ள பிதாவே, அருமையான